வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி, உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு முக்கியமாக பேச இருக்கின்ற விடயம் ஆனையிறவு உப்பளம் தொடர்பான பிரச்சனை கடந்த சில தினங்களாக முக்கியமாக பேசுபொருளாகி இருக்கின்றது. இந்த உப்பள பிரச்சனையில் முதலில் கலந்து அங்குள்ள போராட்டக்காரர்களோடு உரையாடியவர் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் சந்திரகுமார். அவருடன் அங்குள்ள நிலைமைகள் பற்றி உரையாட இருக்கின்றோம். வணக்கம் தோழர் சந்திரகுமார்.
வணக்கம் வணக்கம் ஜெயபாலன் அவர்களே.
இந்த கடந்த 4 தினங்களாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அவர்களை முதலில் நீங்கள் சந்தித்து உரையாடி இருக்கிறீர்கள். இந்த பின்னணி என்ன? இதனுடைய பின்னணி என்னவாக இருக்கின்றது?
உண்மையிலேயே உப்பளம், ஆனையிறவு உப்பளம் தான் இலங்கையிலேயே மிகப்பெரிய உப்பளம். இலங்கையின் மக்களின் உப்பு தேவையின் பெரும் பகுதியை ஆனையிறவு உப்பளம் தான் கடந்த பல காலங்களாக செய்து வந்திருக்கின்றது. ஆனால் இப்போது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட உற்பத்தியை ஒரு கொள்கையாக அந்த நிர்வாகத்தினர் கொண்டிருக்கின்றது தான் பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஆனையிறவு உப்பளம் கிட்டத்தட்ட 1200 ஏக்கர், அதை விட அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உப்பளம் 850 ஏக்கர் உப்பளம் உண்டு.
குறிஞ்சாத்தீவு நினைக்கிறேன் இல்லையா?
குறிஞ்சாத்தீவு உப்பளம் இருக்கின்றது. குறிஞ்சாத்தீவு உப்பளத்தை அடிப்படையிலே இன்னும் ஒரு அதற்கான உற்பத்தி செய்யக்கூடிய அடிப்படை வேலை திட்டங்கள் கூடி இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனாலும் அதை தனியாருக்கு வழங்குவதற்கான முயற்சிகளை புதிய ஆட்சியாளர்கள் கூடி மேற்கொள்வதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஒரு பிஸ்கட் கம்பெனிக்கு அவர்கள் அதை தாரவாத்து கொடுப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே குறிஞ்சாத்தீவு உப்பளத்தில் தான் அதிகரித்த உப்பு வளம் உண்டு. அதை ஏன் தனியார் மயப்படுத்துவதில் அக்கறை காட்டப்படுகின்றது என்பதும் சந்தேகத்துக்குரிய விடயம். இங்கே ஆனையிறவு உப்பளத்தை சரியான முறையில் நிர்வகித்து உப்பு உற்பத்திக்கான அடிப்படை ஏற்பாடுகளை செய்தால் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அதுதான் பிரதான விடயமாக நான் பார்க்கின்றேன். இந்த கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 2000 பேரளவில் நிரந்தரம் மற்றும் சீசனலுக்கு வேலை செய்கிற தொழிலாளர்கள் போன்ற பல்வேறு நிரந்தர 2000 பேர் அளவில் வேலை செய்திருக்கின்றார்கள். என்னுடைய ஆதாரங்கள் இருக்கின்றது. ஏன் இப்போது வெறும் 150 பேருக்கு நிரந்தரமான நியமனம் கொடுக்க முடியாத அளவுக்கு ஏன் இந்த மிகப்பெரிய ஒரு பிரதேசத்தின் உப்பு வளம் அபிவிருத்தி செய்யப்படாமல் முன்னோக்கி கொண்டு செல்லப்படாமல் இருக்கின்றது என்பதுதான் வேடிக்கையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இப்போது
இல்ல, அதுக்கு அந்த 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 2000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறதுக்கு முதல் இந்த இருக்கிற 200 பேரை கூட அவர்கள் மனிதர்களாக நடத்துவதாக தெரியவில்லை. அந்த அந்த ஆனையிறவு உப்பளத்தினுடைய இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்த கஜன் என்பவரோடு பேசுகின்ற பொழுது அவர்களுடைய அடிப்படை உரிமைகளே வழங்கப்படவில்லை என்று சொல்றாரு. அதை நீங்கள்
இல்ல, அதை நான் அவதானித்திருக்கின்றேன். அவர்களுடன் கடந்த 3-4 நாட்களாக உரையாடி இருக்கின்றேன். அவர்களுக்குரிய அடிப்படை தேவைகள், குறிப்பாக பெண்களுக்குரிய ஒரு ஒரு பெண்கள், வயது முதிர்ந்த பெண்களை எல்லாம் அவமானப்படுத்தும் நிர்வாகமாக இருக்கின்றது. அவர்களுக்குரிய அடிப்படை ஒரு அதாவது உப்பளத்திலிருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் உப்புகளை சேகரிக்கும் இடத்தில் அவர்கள் சென்று வேலை செய்யும் போது ஒரு மரநிழல் கூடி இல்லாத நிழலில் அவர்கள் இங்க முன்னுக்கு கேட்ல இருந்து தண்ணி, தங்களுக்குரிய தண்ணியை கொண்டு போனால் அங்க வச்சால் ஒரு அரை மணி நேரத்திலே சுடுதண்ணியாகிற நிலைமையில அந்த உப்பு வெக்க இருக்கின்றது. அங்க அவர்களுக்கு இளைப்பாறுற கூடிய ஒரு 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 தகர அல்லது ஒரு ஓலை பந்தல் கூடி இல்லாத நிலைமையில வெயிலுக்கு இருந்தால் அவர்கள் கொண்டு போன சாப்பாடை சாப்பிட முடியும், அல்லது தேநீர் அருந்த முடியும், அல்லது தண்ணியை தானம் ஒரு இளைப்பாற முடியாது. ஆகவே ஒரு மனிதாபிமான அற்ற முறையில் இது அந்த என்ன பழைய பிரிட்டிஷ் காலத்துல அடிமைகள் போல் தொழிலாளர்கள் நடத்தப்பட்ட முறை இங்கே இருக்கின்றது தான் கவலைக்குரியது. ஒரு மருத்துவ ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கூடி அங்க இல்லை, ஒரு பெனடோல் கூடி அங்க எடுக்க முடியாத நிலைமை தான் இருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே தொழிலாளர்கள் வேலை செய்யும் போது 5-6 பேர் விபத்துக்குள்ளாயிருக்கிறார்கள். அவர்கள் நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை
ஆனா இந்த முகாமையாளர்கள் பொதுவாகவே பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களாகத்தானே இந்த முகாமையாளர்கள் இருக்கிறார்கள். வெளி மாவட்டங்களில் இருந்து யாரும் வரவில்லை.
இல்ல, இப்ப என்னென்றால் அங்க நல்ல மனித நேயத்துடன் நடந்த மனித நேயமாக தொழிலாளர்களை பராமரிக்கின்ற நல்லவர்கள் அங்க இருந்தாலும் அவர்கள் நிராகரிக்கப்பட்டு அவர்கள் பதவி உயர்வு கொடுக்காமல் அல்லது அவர்களை சிறிய சிறிய தொழில் புரிபவர்களாக மாற்றிவிட, தொழிலாளர் பக்கம் அவர்கள் நியாயத்தை பேசும்போது அவர்கள் அங்கே பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள், சில பேர் வேலையை விட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் அனுபவம் இல்லாத ஆட்கள் தான் இப்ப முகாமைத்துவ நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த உப்பு தொழில் தொடர்பாக எந்த அடிப்படை அறிவுமற்றவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் அங்க வந்தபோது இந்த தொழிலாளர்களின் ஏழ்மை, அவர்களின் வேலை முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு எப்படியும் இவர்களை நடத்தினாலும் இவர்கள் இங்கே வேலை செய்தாகணும் என்ற நிர்பந்தத்தை உருவாக்குறது கூடாக அவர்கள் அதில் சந்தோஷம் அடைகின்றார்கள் என்று நினைக்கின்றேன். இங்கே நிர்வாகம் என்பது ஒரு பொது முகாமையாளர் இருக்கின்றார், ஜெனரல் மேனேஜர் ஒரு ஆள். அவர் இங்க இந்த உப்பளத்துக்கு வந்து வருஷத்துல ஒரு இல்ல 2 தரம் தான் விஜயம் செய்வார். அவர்தான் மாந்தை உப்பு நிறுவனத்துக்கும் அவர்தான் பராமரிக்கின்றார். அவர் தான் ஏஜெண்டாக இருக்கின்றார். இங்கு விளையும் உப்புகளை எல்லாம் லொரிகளில் ஏற்றி அம்பாந்தோட்டைக்கு அங்க தனியார்களுக்கு எல்லாம் கொடுத்து அந்த தகவல் எங்களுக்கு இன்னும் கிடைக்காது. எங்க லொரியில இருந்து போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் அது எந்த விலையில அங்க பரிமாறப்படுது, அதுக்குரிய விலை நிர்ணயம் என்னன்ற கூடிய ஒரு தெளிவில்லை.
இப்ப இந்த ஜிஎம்ஓவாக யார் இருக்கின்றார்?
இப்போ ஒருத்தர் இருக்கிற அவர் 2014ஆம் ஆண்டிலிருந்து அவர் தான் பொது முகாமையாளராக இருக்கிறார். 5 ஆட்சி மாறி இருக்கின்றார். அதுக்கு பிறகு அவர் இன்னும் பொது முகாமையாளர் இருக்கிறார்.
அவர் ஒரு தமிழராக இருக்கின்றாரா?
இல்லை, அவர் தமிழ் பேசும் ஒரு குடிமகன் தான், குடிமகன் தான். ஆனால் அது எங்களுக்கு அது தமிழ் சிங்கள முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லை.
அது சரியோ.
சரியான முறையில் தொழிலாளர்களின் நலன்களையும் பாதுகாக்கணும், உற்பத்தியையும் அதிகரிக்கணும், நாட்டுக்கு பொருள் உப்பு தேவைன்ற இதை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாம் எங்களுக்கு தேவை. தவிர இந்த உற்பத்தியை குறைச்சு இருக்கிற உற்பத்தி எல்லாத்தையும் கொண்டு போய் வேற இடங்கள்ல, இப்ப உதாரணத்துக்கு நேற்று எனக்கு சரியான தரவு கிடைச்சது, இங்க ஒரு கிலோ உப்பு வந்து 3 ரூபா 50 சத்துக்கு தான் விற்கப்படுது. அது இன்றைக்கு லொரிகள்ல ஏற்றி மாந்தை, புத்தளம், அம்பாந்தோட்டை வேறு பல இடங்களுக்கு போறதா கேள்வி, தனியார் சில கம்பெனிகளுக்கும் போகுது. அங்க அதை அரைத்து அயடின் கலந்து பேக்கெட்டாக இன்றைக்கு சந்தையில கிட்டத்தட்ட 400 ரூபாய்க்கு மேல போய் கொண்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் அது விலை மாறிக்கொண்டிருக்கு. அப்ப இதை ஏற்கனவே பல ஆயிரம் பல கோடிகள் செலவழிச்சு உப்பு அரைச்சி அயடின் இதாகவும் பேக் பண்ற ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனம் அண்மையில 2 மாசத்துக்கு முதல் பெரிய பரபரப்பாக திறந்து வைக்கப்பட்டது, பெரிய விளம்பரம் கொடுக்கப்பட்டது. அப்புறம் அதை ரஜ உப்பு என்று சொல்லி
பல அமைச்சர்களும் இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருந்தார்கள்.
ஏராளமான அமைச்சர்கள் அதிகாரிகள் என்று ஒரு வாகன பேரணியாக போய் கொண்டிருந்தது. படங்களை நான் பார்த்தேன். வந்து பெரிய பரபரப்பாக காட்டப்பட்டது. ஆனால் அது 2-3 தினங்களில் அந்த இயந்திரம் உடைந்து விட்டது, அது இயங்க முடியாத நிலைக்கு போய்விட்டது என்று சொல்லி போட்டு இன்றைக்கு உற்பத்தியான உப்பு எல்லாத்தையும் லொரியில் ஏற்றி அனுப்பினார். கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது அந்த இயந்திரம் இன்னும் திருத்தப்படலை. அந்த இயந்திரம் திருத்தப்பட்டு இருந்தால் கிட்டத்தட்ட 50 உள்ளூர் மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த ஆனையிறவு உப்பளம் இப்ப தனியாரால நிர்வகிக்கப்படுதா, அரசாங்கத்தால நிர்வகிக்கப்படுதா?
அது ஒரு அரசு நிறுவனம், அதாவது கைத்தொழில் அமைச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய பேரும் மாத்தி விட்டார்கள். இப்ப நேஷனல் சால்ட் லிமிடெட் என்று சொல்லி தேசிய உப்பு நிறுவனம் என்று சொல்லி நேஷனல் சால்ட்.
இப்ப நீங்கள் சொல்கின்ற அந்த ஜிஎம்ஓ இந்த அரசாங்கத்தினுடைய திணைக்களத்தின் ஜிஎம்ஓவா தான் இருக்கிறாரா?
இது வந்து இப்ப உண்மையா அது ஒரு செமி கவர்மெண்ட் மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை காட்டுகிறார்கள். அப்படி காட்டினாலும் கூடி அவர் அரசாங்கத்தில சம்பளம் பெறும் ஒரு பொது முகாமையாளராக இருக்க முடியும். என்னன்னா போட் ஒன்று இருக்கு, போட்டுக்கு ஒரு சேர்மன் இருக்கிறார். தேசிய நேஷனல் சால்ட் லிமிடெட்டுக்கு ஒரு போட் இருக்கு, அது போட் மெம்பர்ஸ் இருக்கணும், அதுக்கு ஒரு சேர்மன் இருக்கிறார். இது வந்து கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி அமைச்சரின் கீழே வரக்கூடிய இந்த நிறுவனம்.
இந்த நிறுவனம் ஒரு அரச நிறுவனமாகத்தான் கொள்ளப்படும். அது ஒரு செமி கவர்மெண்ட், அரசாங்க கட்டுப்பாட்டுடன் இயங்கும் ஒரு நிறுவனமாக தான் இருக்கணும். இங்க வேலை செய்பவர்கள் அரசு ஊழியர்கள். கடந்த காலங்களில் அவர்கள் பல்வேறு பேர்களில் வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்குரிய கடந்த காலத்துல சோல் பெர்மனன்ட் ஜாப், பென்ஷனபிள் ஜாப்பா இருந்தது.
அப்ப அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தில தான் இவர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் இவர்கள் அடிப்படை உரிமைகளை வழங்கப்படாமல் இல்லை இருக்கின்றார்கள். அரசாங்கம் சொல்லுது இவ்வளவு சம்பளம் பே பண்ணணும், ETF BTF எல்லாம் பே பண்ணணும், விடுமுறைகள் வழங்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் கூறுது. ஆனால் அந்த நிறுவனத்துல வேலை செய்கிறவர்களுக்கு எந்த அடிப்படை உரிமையும் இல்லை. கிட்டத்தட்ட தேயிலை தோட்டங்கள்ல வேலை செய்கிறவர்கள் போலத்தானே இவர்கள் நடத்தப்படுகிறார்கள்.
இல்ல அவர்களுக்கு தொழிற்சங்க உரிமை கூடி இல்லை. இது தொடர்பாக அவர்களுக்கு அறிவூட்டலை தொழில் திணைக்களம் கொடுக்கவும் இல்லை. இப்ப இந்த போராட்டம் ஆரம்பிச்ச பிறகு நான் தான் தொழில் திணைக்கள அதிகாரிகளை தொடர்பு கொண்டு, நீங்க இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அவர்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கூடி இல்லை, அவர்களுக்குரிய அடிப்படை தொழிலாளர் மனிதாபிமானம் நடத்தப்படுற இல்லை, கட்டும் வேலைகளை பெண்களை ஒரு உப்பு 50-50 கிலோ மூடைகளாக கட்டி லொரிகள்ல லோட் பண்ற கூடி இந்த இயலாத பெண்களை, வயது முதிர்ந்த பெண்களை எல்லாம் பயன்படுத்துகிறார்கள். அப்போ தொழிலாளர் உரிமை சம்பந்தமாக நீங்கள் இதான் மற்ற அவர்களுக்கு தொழிற்சங்க நடவடிக்கையை கூட செயல்படுத்துவது கூடி அங்கத்தை நிர்வாகம் எச்சரிச்சிருக்கு. நீங்கள்லாம் கேஷுவல் எம்ப்ளாயீஸ், உங்களுக்கு தொழிற்சங்க உரிமை இல்லை, நீங்கள் தொழிற்சங்கத்தில் இணைய இயலாது, தொழிற்சங்க நடவடிக்கை இங்கே செய்ய அனுமதிக்க மாட்டோம் என்றெல்லாம் த்ரெட் பண்ணினோம் என்று சொன்ன அப்புறம் நேற்று தான் தொழில் திணைக்கள அதிகாரிகள் வந்து பிராந்திய முகாமையாளர் வடமாகாணம் மற்றும் இங்கே கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய தொழில் திணைக்கள அதிகாரிகள்லாம் வந்து அவர்களுக்கு தெளிவூட்டி இருக்கிறார்கள். அப்ப அங்க அவர்கள் போய் பார்த்த இடத்த ஒரு உண்மையா இப்படியான உப்பு போன்ற மிக மனிதருக்கு உடல் பலவீனங்களை ஏற்றக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு மெடிக்கல் ஆபீசரே அங்க இருக்கும், பயிற்றப்பட்ட ஒரு மெடிக்கல் ஆபீசரே இருக்கும். அங்க அப்படி ரூமே இல்லை, ஒரு ப்ரெஷர் பார்க்கிற கருவி இல்லை, ஒரு பனடோல் இல்லை, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கு, அதுக்கு உள்ளுக்கு ஒன்றும் இல்லை. அப்ப இதையெல்லாம் இவர்கள் இப்ப அவதானிச்சு நோட் பண்ணி தாங்கள் நிர்வாகத்துக்கு இறுக்கமாக இருப்போம் என்றும் அடிக்கடி வந்து பார்ப்போம் என்றும் இப்ப சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒரு தொழிற்சங்கமா பதிகிறதுக்கு உங்களுக்கு உரிமம் இருக்குது, நீங்கள் உங்க விண்ணப்ப படிவங்களை திங்கட்கிழமை வந்து தங்கள் அலுவலகத்தை எடுக்க சொல்லியெல்லாம் அறிவுரைகள் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இதுல முக்கியம் என்னென்றால் 1200 ஏக்கர் நிலத்தில் ஒரு உள்ளூர் மக்களுக்கான ஒரு வாழ்வாதார தொழிலை கொடுக்க முடியாத நிறுவனம் இந்த 1200 ஏக்கரை வச்சிருக்கு. என்ன பிரயோசனம் அதால அந்த மக்களுக்கு?
இல்ல, இது உண்மையிலேயே சீரியஸ். இப்பொழுது உள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடக்கு கிழக்குல வேலை வாய்ப்புகளை உருவாக்க போறதாக எல்லாம் பல்வேறு உறுதிமொழிகளை வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் உருவாக்கப்பட்ட அந்த உப்பளத்தில் கூட அந்த அந்த இயந்திரம் வேலை செய்யாமல் போயுள்ளது, அது திருத்த பழுது பார்க்கப்பட இல்லை. இப்ப இருக்கிற இந்த ஜிஎம்ஓ மேனேஜ்மெண்ட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் இருக்கு? அந்த ஒப்பந்த காலம் நிறைவடையும் வரை அரசாங்கம் இதுல தலையிட இயலாது என்ற நிலைமைகள் இருக்கின்றதா?
இல்லை இல்லை, அப்படி இருக்கவே முடியாது. இது ஒரு அமைச்சுக்கு கீழே, கைத்தொழில் அமைச்சுக்கு கீழே வருகின்ற நிறுவனம். ஒரு கைத்தொழில் அமைச்சருக்கு அதிகாரம் இருக்கின்றது. இந்த நிர்வாகம் உப்பு உற்பத்தியை அதிகரிக்கவில்லை, தொழிலாளர்களை சரியாக பேணவில்லை, மோசடிகள் நடக்கிறது என்று கருதினால் உடனடியாகவே அந்த மேனேஜ்மெண்டை அகற்றி புதிய அனுபவம் உள்ளாக்களை கொண்டு வந்து செயல்படுத்துறதுக்கு முடியும். அது அமைச்சருக்குரிய அதிகாரம். அல்லது அப்படி ஒரு அமைச்சருக்கு கீழே வர வேண்டிய அப்படி ஒரு
5 ஜனாதிபதிகள் மாறியும் ஒரு இந்த நிறுவனத்தினுடைய ஜிஎம்ஓ ஒரே நபராக இருக்கின்றார் என்றால் இதுவும் ஒரு மாஃபியா மாதிரித்தான் இயங்குதா?
நிச்சயமாக அவர்களின் செயல்பாடு, அவரால் நியமிக்கப்பட்ட முகாமைத்துவ உத்தியோகத்தர்கள், அங்க இந்த உப்பளத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்களுக்கு ஏராளமான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தொழிலாளரோட என்னட்டு பேசணும் என்ற ஒரு அடிப்படை அறிவு கூடி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். பெண்களை எல்லாம் டீ பொடி ஏலாட்டி ஓடடி ஏனத்துக்கு வேலைக்கு வர ஒரு மயங்கி விழுந்த ஒரு மிக வறுமையான ஒரு 50 வயசு ஒரு அம்மாட்ட மயங்கி விழுந்தோடனே உனக்கு ஏழாட்டி அப்புறம் என்னது இங்க வேலைக்கு வரேன்னு கேட்கறது ஒரு மனிதாபிமானமற்ற செயல். அப்ப இப்படியான அவர்களை தான் நாங்கள் இதுல வந்து நான் இன்றைக்கு மாலை தான் கேள்விப்பட்டேன். அங்க வந்து இந்த மேனேஜ்மெண்ட், இப்போ உள்ள மேனேஜ்மெண்டோட ஒத்து உழைக்கக்கூடிய ஒரு 10 பேருக்குள்ள வச்சிருக்கணும். அவர்கள் இப்போ இந்த சில யூடியூபர்ஸுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கணும், அதையும் எனக்கு சொன்னார்கள். அவர்கள் இந்த மேனேஜ்மெண்ட் நல்ல சுத்தமானவர்கள், கடுமையான எல்லாரையும் மனிதாயமாக பார்க்கின்ற அவர்களுக்காக அவர்களை போற்றி பேசி இங்க போராட்டத்தில் ஈடுபவர்களை தூற்றி பேசி யூடியூப்ல நியூஸ்கள் வந்திருக்கின்ற எனக்கு இப்ப மாலை சொன்னார்கள். அவர்கள் எல்லாம் வந்து அப்பப்போ வந்து இருந்த அரசியல்வாதிகளால அது இதுக்குள்ள சட்டவிரோதமாக நீண்ட காலம் வேலை செய்கிறவர்கள், ஒப்பந்த அடிப்படையில வேலை செய்கிறவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை தடுத்து இவர்கள் உள்பூத்தப்பட்டவர்கள். அவர்கள்
இல்ல, இது இன்னொரு சிக்கலும் இருக்கு. என்ன, இப்ப கடந்த காலங்கள்ல ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்பாக 18 பேருக்கு நிரந்தர உத்தியோகம் வழங்கப்பட்டிருக்குது. இந்த நிரந்தர உத்தியோகம் வழங்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே அந்த உப்பளத்தில் பரம்பரையாகவோ அல்லது நீண்ட காலமாகவோ பணியாற்றியவர்கள் அல்ல, திடீரென்று கொண்டு பூத்தப்பட்டவர்கள். அப்ப இதுல வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷனும் நடந்திருக்கு, ஒரு ஒரு ஒடுக்குமுறை, ஒரு பாரபட்சம் ஒன்று காட்டப்பட்டிருக்கு.
இல்ல இப்ப அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால் கடந்த இந்த ஹிஸ்டரி ஒருக்க வடிவா விசாரணைக்கு உட்படுத்தணும். இப்ப என்னென்றால் நேற்று போலீஸை கொண்டு வந்து நேற்று முந்தினாத்து இரவு 9 மணிக்கு ஸ்டே ஆர்டர் எடுத்திருக்கணும் போலீஸ். உப்பு லொரியலை லோட் பண்ணி கொண்டு போறதுக்கு இந்த போராட்டக்காரர் குழப்பம் விளைவிப்பார்கள் என்ற கருதுகோள் அடிப்படையில் அவர்கள் இரவு 9 மணிக்கு ஜட்ஜில் வீட்டை போய் ஒரு ஸ்டே ஆர்டர் ஒன்று, தடை உத்தரவு ஒன்று எடுத்திருக்கணும். இவர்கள் குழப்பினால் அவர்களை உடனடியாக கைது செய்யும் அதிகாரம் போலீஸுக்கு வழங்கப்படும். போலீஸ் இதை கொண்டாந்து போராட்டக்காரருக்கு காட்டியிருக்கு. அப்ப உப்பு போகுது. ஆனால் அங்க உள்ள டியூட்டி டைம் வந்து காலம 6:30 இருந்து 2:30 மட்டும்தான், 2:30 மட்டும்தான் அங்க வேலை நேரம். அதுக்கு பிறகு செக்யூரிட்டி கார்டு மட்டும்தான் நிப்பினம் அந்த உப்பு நிறுவனத்துல. பின்னுக்கு இந்த தண்ணியலை பாத்தி மாதிரி கட்டி உப்பு வளர்க்குறதுல கொஞ்சம் தொழிலாளர்கள் வேலை செய்து இருப்பினம். மற்ற எல்லாரும் மேனேஜ்மெண்ட்ல இருந்து எல்லாரும் வெளியேறி விடுவினம். ஆனால் நேற்று இரவு ஒரு லொரி லோட் பண்ணி கொண்டு போயிருக்கு. ஒரு லொரி அங்க உள்ள உப்பை கிட்டத்தட்ட 20,000 தொடக்கம் 30,000 கிலோ உப்பு ஒரு லோட் பண்ணக்கூடிய உப்பு. இது இரவு கொண்டு போன உப்பு நடைமுறைப்படி அனுப்புவதாக இருந்தால் 5 உத்தியோகத்தர்கள் கையெழுத்து வைக்கணும். நிறுத்து லொரியோட எம்டி லொரி நிறுத்து, பிறகு லோட் பண்ண லொரியோட நிறுத்து, பிறகு ரிசீட்டுகள் எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு கடைசியாக செக்யூரிட்டி கார்டுகிட்ட கிளியரன்ஸ் ரிசீட் கொடுத்து தான் லொரி வெளியால வரலாம். ஆனால் இரவு ஒரு உத்தியோகத்தரும் இல்லாம போயிருக்கு. அப்ப தொழிலாளர்கள் சொல்றார்கள், இது ஏனென்றால் அங்க உற்பத்தி செய்யற உப்பு பெரிய மலை மாதிரி குவிச்சு வச்சிருப்பார்கள். அங்க ஒரு 5 லொரி லோட் எடுத்தாலும் கணக்கு தெரியாது, இவ்வளவுதான் கிடக்கின்ற ஸ்டாக் தெரியாது. அப்ப அதை ஸ்டாக் எடுக்கல, ஒரு சின்ன இடத்தை கவர் பண்ண மாதிரி தான் இருக்கும், பெரிய பெரிய மலை போல கொஞ்சம். அப்ப இப்படி எத்தனை இரவுகள் கள்ளமாக உப்பு அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டது என்ற சந்தேகம் தொழிலாளர் தெரிவிக்கின்றார்கள். உண்மை உண்மை நியாயம் இருக்க முடியும். அதால அவர்களுக்கு நாங்க எங்கள்கிட்ட எல்லாமே இருக்கு. இங்க நேரடியாக உப்பை பேக் பண்ணினால் அது நேரடியா விநியோகஸ்தர்களுக்கே வழங்கலாம், ஆனையிறவிலிருந்தே வழங்கலாம். அப்போ இந்த டிரான்ஸ்போர்ட் காரு இடைத்தரகர்கள் எல்லாம் தேவையில்லை. அப்போ உப்பு நியாயமான விலைக்கு 100 ரூபாய்க்குள்ள மக்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் இதை கொண்டு அம்பாந்தோட்ட எத்தனை கிலோமீட்டர் இந்த தொங்கல்ல இருந்து அந்த தொங்கலுக்கு போற டிரான்ஸ்போர்ட் செலவு ஒரு கிலோவுக்கு நான் நினைக்கிறேன் குறைஞ்சது இவர்கள் சார்ஜ் பண்ணி பார்த்தா 100 ரூபாய்க்கு மேல போகுது ஒரு கிலோவுக்கு. அதெல்லாம் அநியாயமான செலவு தானே.
இல்ல, இதுல உண்மையிலேயே வந்து நாங்கள் போராடவும் குரல் கொடுத்திருக்க வேண்டிய விஷயமும் வந்து இது சார்ந்த விடயங்கள். ஆனா நாங்கள் வெறுமனே ஆனையிறவு உப்பென்று பேர் வை என்ற ஒரு முட்டாள்தனமான கோஷங்களை வச்சு கொண்டிருந்திருக்கிறோம்.
இல்ல, இதுல உணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அது அது அதோட மட்டும் நின்றுவிடக் கூடாது. தமிழ் தரப்பு இந்த இந்த தொழிலாளர் உரிமை இந்த போராடின சமூகம், இந்த வறுமையான சமூகம் தங்களை வருத்தி தான் அவர்கள் அந்த தொழிலை செய்கிறார். இவர்களுக்கு ஒரு
இல்ல, உண்மையிலேயே சொல்லப்படுவது என்னென்றால் உப்பிட்டவரை உள்ளளவு நயனே என்று. ஆனால் இந்த உப்பிட்ட இந்த நாட்டுக்கே உப்பிட்ட இந்த தொழிலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
அவைகளுக்கு யூனிஃபார்ம் கொடுக்கணும், ஷூ கொடுக்கணும், கிளவுஸ் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து முறையாக வழங்கப்படுற இல்லை. கிளவுஸ் விரிஞ்சா கொடுக்க மாட்டாங்க. கிளவுஸ் பிய்யும் தானே உப்போட புலங்கைக்கு. அப்போ அவ்வளவு கடினமான தொழில் செய்கிறார். ஷூ
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்டா, இந்த ஆனையிறவு உப்பு என்ற பெயரை தாங்கள் அந்த சில மாதங்களிலேயே மாற்றுவோம் என்று அத உப்பளத்தை ஆரம்பிக்கக்குள்ளேயே சொல்லப்பட்டது. என்ன இந்த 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 பெயர் வந்து 2015 நல்லாட்சி அரசாங்கத்தின் காலகட்டத்திலேயே வைக்கப்பட்ட பெயர். அது மாற்றப்படும் என்று தெரியும். ஆனா அதுகளுக்காக குரல் கொடுத்தவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்க வரையில்லை. அது ஒன்று. அடுத்தது வந்து இங்க இந்த பாரபட்சங்களை பார்க்கின்ற பொழுது இவர்கள் அந்த மலையக பின்னணியை கொண்டவர்களாக இருக்கிறதால இவர்களை சமூகமும் ஒதுக்கி தள்ளுதா என்ற ஒரு கேள்வியும் தவிர்க்க முடியாம எழுகுது. அத நீங்கள் என்னன்னு பாக்குறீங்க?
இல்ல எனக்கு அந்த அடி இதெல்லாம் கிட்டத்தட்ட 70-80 வருஷமாக வேலை செய்கிறார்கள் கிளிநொச்சி மக்கள். அதை சுற்றியுள்ள பிரதேசங்கள் மாசார், இயக்கச்சி, பரந்தன், உமையாள்புரம், தட்டுவங்கொட்டி போன்ற பகுதிகளில் இருந்தவர்கள்லாம் இந்த உப்பு தொழிலை நீண்ட காலம் செய்து வந்திருக்கிறார்கள். முந்தி சீசனபிள் ஜாப் செய்ய உடப்பில இருந்து கூடி தொழிலாளர்கள் வந்து இங்கே வேலை செய்கிறார். ஆனால் அவர்களுக்குரிய கௌரவமும் அவர்களுக்குரிய தொழில் உரிமமும் வந்து நிறையவே செய்யப்பட்டிருக்கு. இது இப்போது இந்த சூழல்ல இவ்வளவு காலத்துக்கு பிறகு, அதாவது எனக்கு என்ன இன்னும் கோபம் என்னென்றால், இடதுசாரியம் பேசுபவர்கள், சிவப்பு சட்டை அணிந்தவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள். இவர்கள் தொழிலாளர் கட்சி, இவர்கள் தொழிலாளர் பக்கம்தான் நிற்போம் என்றதை மேடைகள்ல சொல்றார். இவர்களின் ஆட்சியிலும் கூட ஒரு தொழிலாளர்கள் நசுக்கப்படுவதுதான் வேதனை. அண்மையில ஜேவிபி தனது 60வது ஆண்டை கொண்டாடியது. பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்ட நிகழ்வை நாங்கள் பார்த்தோம், தொலைக்காட்சிகள்ல பார்த்தோம். அன்றுதான் இந்த ஆனையிறவு தொழிலாளர்கள் வீதியிலே நின்று போராடுகிறார்கள். இதுதான் இந்த விடயம். அப்ப தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டிய அரசு ஏன் இவ்வளவு காலதாமதப்படுத்து? ஏனென்றால் கடந்த இந்த பெருமெடுப்பில உப்பளம் திறக்கப்படும் போது இந்த தொழிலாளர்கள் அண்டு திறக்கிற அண்டு ஆர்ப்பாட்ட போராட்டம் ஒன்றுக்கு தயாரானார்கள் அவர்களால். ஆனால் அது வெளியே வந்து பல அச்சுறுத்தல் கூடாக அது தடுக்கப்பட்டது. அதுதான் வேதனை. அச்சுறுத்தல் வீடு வீடு தேடி போய் அச்சுறுத்தல் பட்டது, இது செய்யக்கூடாது, நாங்கெல்லாம் செய்வோம். பிறகு அவர்கள் 2 மாசம் காத்திருந்தான் இப்ப வீதிக்கு இறங்கியிருக்கார். ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாதபடியா முறைப்பாடுகளை சொல்லி இருக்கிறார்கள். அமைச்சர்ல இருந்து அதிகாரிகள் மட்டும் வந்தவர்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு. அப்ப இந்த 4 ஆட்சியிலேயும் ஒரே ஆட்சியமாக இருந்து கொண்டு இந்த ஆட்சியாளர்களை எப்படி அவர் தண்டை கைக்குள்ள வச்சிருக்கிறார் என்றதுதான் எனக்கு முதல் சந்தேகம். இதுதான் பிரச்சனை.
அதாவது அந்த நீங்கள் சொல்ற GMO, general
General manager.
manager.
மற்றது குறிஞ்சா தீவு எனக்கு தெரியும், ஒரு என்பிபி அரசுன்ற ஒரு யாழ்ப்பாண எம்பி ஒரு ஊடகத்துக்கு சொல்றார், நாங்கள் இந்த குறிஞ்சா தீவை தனியாருக்கு வழங்குவதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம், அது வந்தால் தனியாருக்கூடாக ஏராளமான பேருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்றார். ஏன் தனியாருக்கு கொடுக்கணும்? அது ஏற்கனவே உப்பு கூட்டு தாவனத்தால நிர்வகிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய உற்பத்தி. இங்கே விட ஆனையிறவை விட குறிஞ்சா தீவுலாம் உப்பு அது அதிகரித்த உப்பு உற்பத்தி இருக்குது, தரமான உப்பு, அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும் இலங்கையில. ஆகவே ஏன் தனியார் மயப்படுத்துவதற்கு ஜேவிபி அரசாங்கம், இதை கடந்த கால ஆட்சியாளர் முயற்சி இருந்தால் அது வேறையா சொல்லலாம். இப்போ உள்ள என்பிபி அரசாங்கம் ஏன் தனியார் மயப்படுத்துவதற்கு எனக்கு ஒரு பிஸ்கட் கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டதாகவும் பிறகு இன்னொரு கம்பெனியும் அதை அப்ளை பண்ணி இருந்தபடியே இன்னொரு கம்பெனி அந்த கொடுத்த முறை பிழை என்று சொல்லி அவர்கள் வழக்குக்கு போயிருக்கிறதாகவும் நான் அறிகின்றேன். ஏன் அப்படி போகணும்? தனியாருக்கு வழங்குவது தொடர்பான பிணக்குகளால் யுத்தம் முடிஞ்சு 2009 இருந்து இன்றைக்கு 16 வருஷத்துல இந்த உப்பளம் சரியாக இயங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட, இது போட்டி. முந்தி இருந்த ஆட்சியாளர்கள், ஆட்சியில இருந்த அமைச்சர்கள், நான் பேர்களை குறிப்பிட விரும்பவில்லை, அவர்கள் தங்களுக்கு சார்பான ஆட்களுக்கு கொண்டு கொடுக்கிறதுக்கான அந்த போட்டி பிணக்குல தான் இந்த உப்பளமும் இந்த குறிஞ்சாத்தீவும் இன்னும் உற்பத்தியை பெருக்காமல் இன்றைக்கு நாட்டில் உப்பு 400 ரூபா அதை தாண்டி போற நிலைமையும் உப்பு பெரிய தொகையாக இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. கடந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களின் தனியாருக்கு, தாங்கள் சார்ந்த தனியார்களுக்கு வழங்கி அதற்கூடாக ஏராளமான கமிஷன்களை பெறுவதற்கான போட்டி தான் இந்த உப்பளம் மிகப்பெரிய உப்பு வளம் உள்ள பகுதி டெவலப் பண்ணாரு. இந்த ஆட்சி 7 மாசம் ஆச்சு. ஏன் இன்னும் இந்த தடைகளை அகற்றி உப்பு உற்பத்தி அதிகரிக்கு? இப்ப சீசன், இப்பதான் உப்பு வளர்ற சீசன்ல இந்த பிணக்குக்கு மாட்டுப்பட்டு இருக்குது. இருக்கிற உற்பத்தி செய்த உப்புகளை கொண்டு போயிட்டு அப்புறம் என்ன செய்ய போறாங்கன்ற ஒரு ஐடியா இல்லை. அதுக்கு இருக்கிறார்களுக்கு ஒரு இது தொடர்பாக இந்த உப்பு உற்பத்தி என்ன அதிகரிக்கிற தொடர்பாக இப்போ உள்ள மேனேஜ்மெண்ட்ல ஒருத்தருக்கும் அந்த நாலேஜ் இல்லை. வெளியால ரிட்டையர் பண்ணின ஆட்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இந்த சீசன் எப்படி உப்பளம் பிஸியா இருக்கணும்.
நான் நினைக்கிறேன் இந்த புள்ளியோட இந்த நேர்காணலை நிறைவு கொண்டு வரோம். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த தற்பொழுது தங்களை தொழிலாளர் கட்சியாக சொல்கின்ற ஜேவிபி ஏன் இந்த பிரச்சனையில வந்து இன்னும் ஒரு சரியான தீர்வை வைக்கலை, வடக்கு கிழக்கை வந்து தொழில் பேட்டைகளாக தொழில் நகரங்களாக மாற்றும் என்று சொன்னவர்கள் ஏன் இந்த உப்பளத்தை சரியான முழுமையாக பயன்படுத்தவில்லை என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து உரையாடுவோம். அவர்கள் சார்ந்தவர்களோடையும் நாங்கள் இந்த உரையாடலை தொடர்வோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இதில் எம்மோடு கலந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி பொதுச் செயலாளர் சந்திரகுமார் அவர்கள்.
நன்றி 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 ஜெயபாலன்.